என்ன அப்பப்போ ஒரு சத்தம் வருது?
அன்பார்ந்த my V3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்முடைய மக்கள் நிறுவனமான my V3 company கடந்த 2021 ஜூலை மாதம் ஆரம்பிக்கப்பட்டு வருகின்ற ஜூலை 1ஓட 3 ஆண்டு முடிந்து 4ஆம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்க போகுது. இந்த 3 ஆண்டுல பல்வேறு விதமான மிகச்சிறந்த கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இதுல குறிப்பா சொல்லணும்னா ஒரு 87-90 ப்ராடக்ட் லான்ச் பண்ணி அதை மக்களுக்கு ரீச் பண்றதுக்காக கிட்டத்தட்ட 1000 ஸ்டோர்களை பல பகுதிகளை ஏற்படுத்தி அந்த ஸ்டோர்களுக்கு ப்ராடக்ட் சப்ளை பண்றதுக்கான குடோன்களை பல இடங்கள்ல ஏற்படுத்தி அதை சப்ளை பண்றதுக்கான வாகனங்களா படா தோஸ்த் வண்டியை 10 வண்டி வாங்கி சொந்தமா பாடி கட்டி மார்க்கெட்டில் அனுப்பின விஷயத்தை செஞ்சிருக்கோம். இன்னும் பல்வேறு விஷயங்களை செய்யறதுக்கான ஏற்பாடு செஞ்சிருக்கோம். கூடுதலா 4ஆம் ஆண்டுல வானவில் திட்டத்தை முழுமையா லான்ச் பண்ணி வேற லெவல்ல மார்க்கெட்ல பிளே பண்றதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த 36 மாசத்துல 33 மாசம் நான் ஸ்டாப்பா பேமெண்ட் கொடுத்துருக்கோம். இப்போ எலெக்ஷன் ரீசன்னாலையும் KOC update அப்படிங்கிற காரணத்தினாலையும் இன்னும் சில பல காரணங்கள்னாலையும் நம்முடைய பேமெண்ட் சிஸ்டத்துல சின்ன சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நம்ம நிறுவனத்துக்கு எதிராக ரொம்ப நாளா கடந்த ஒரு வருடமா போராடிட்டு இருக்கிற கார்பரேட் சதியினால தூண்டப்பட்டு செயல்பட்டு இருக்கிற சில அரசியல் கட்சிகள் மீண்டும் மீண்டும் நம்ம கம்பெனிக்கு எதிராக ஒரு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனி மக்களை ஏமாத்த போகுது, மோசடி பண்ண போகுது, இந்த கம்பெனி ஓடிட போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா சொல்றாங்க. இப்ப இன்னும் வேகமாகவும் சத்தமா சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்ம கம்பெனி எந்த சுச்சுவேஷன்லையுமே ஓடி போறதுக்கு எந்த எண்ணமும் எந்த திட்டமும் எப்போதும் கிடையாது. ஏன்னா இது எனக்காக மட்டும் ஏற்படுத்தின கம்பெனி இல்லை, இது மக்களுக்கான கம்பெனி. பல லட்சம் மக்களின் கனவு, பல்லாயிரம் மக்களின் வாழ்வாதாரம் my V3 company சொல்லும் போது எப்படி ஓடி போக முடியும்? எதுக்கு ஓடி போகணும்? ஸோ எதுவாக இருந்தாலும் எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ணுமே ஒழிய ஓடி போற திட்டம் இன்றும் என்றும் நம்மகிட்ட கிடையாதுங்கிறத மீண்டும் ஒரு முறை அழுத்தி பதிவு பண்றேன். கூடுதலா என்ன அப்படின்னா, இன்னைக்கு சுச்சுவேஷன்ல நீங்க பணம் ரிசீவ் பண்றது வேணா சிரமம் இருக்கலாமே ஒழிய நீங்க டெய்லி இன்கம் ஏர்ன் பண்றதுல எந்த தடையும் கம்பெனி ஏற்படுத்தல. நீங்க எந்த பிளான் இருந்தாலும் அதுக்குண்டான வருமானத்தை தினசரி நீங்க வந்து இன்கம் ஏர்ன் பண்றதுக்கான பிளாட்ஃபார்ம் ஆப்ல கண்டினியூவா கம்பெனி கொடுத்துட்டு இருக்கு, எங்கேயுமே தடுக்கல. ஸோ கம்பெனி உங்களுக்கான வருமானத்தை தொடர்ந்து கொடுக்கறதுக்கான எல்லாம் செஞ்சுட்டு இருக்கு. அதுல நீங்க ஏர்ன் பண்ண தொகையை வித்ட்ரா பண்றது மட்டும்தான் சுணக்கம் இருக்கே ஒழிய, மீண்டும் சொல்றேன், நீங்க தினசரி இன்கம் ஏர்ன் பண்றதுல எந்த தடையும் இல்லை. நீங்க எவ்வளவு இன்கம் ஏர்ன் பண்ணிச்சாலும் அந்த தொகை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் எந்த சந்தேகம் தேவையில்லை. 100% நிச்சயமா நிறுவனம் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கும். அந்த பணத்தை கொடுக்கறதுல தான் தொடர்ந்து சில பல சிரமங்கள் இருக்கும்போது அதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா ஏற்பாடு பண்ணி அதுக்குண்டான எல்லா முயற்சியும் கம்பெனி பண்ணிட்டு இருக்கு. இப்போ ஓஎம்க்கு பேமெண்ட் போட்டாச்சு, பிஎம்முக்கும் பேமெண்ட் போட்டாச்சு. அடுத்து ஒன் பை ஒன்னா பேமெண்ட் போடுறதுக்கு எல்லா வேலையும் தொடர்ந்து எல்லா விதமான முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். இது ஒரு சைடு நடந்துட்டு இருக்கு. இதற்கு இடையில நம்ம கையை வச்சு நம்ம கண்ணை குத்துறதுக்கு ஏற்பாடு பண்ற மாதிரி சில உறுப்பினர்களை ரெடி பண்ணி நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு பதிவு பண்றதுக்கான எல்லா வேலையும் பண்ணி நிறுவனத்தை முடக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்றாங்க. ஸோ அவர்கள் நிறுவனத்தை வீழ்த்துவதற்காக அவர்கள் பல புகார் கொடுத்தும் அதற்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை இல்லாதனால எல்லாமே வந்து அது தவறான புகார் அப்படிங்கிறனால அவருடைய நினைப்பு வந்து நிறைவேறாதனால இப்போ மக்களே இந்த கொஞ்சம் குழப்பமான சூழலை அவர்கள் வந்து தவறாக டியூன் பண்ணி நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுறதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுல நாம் எல்லாரும் தெளிவா நின்று இந்த சூழலை கடந்து மிகச்சிறந்த முறையில் நிறுவனத்தை நடத்தி அனைவருடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு கண்டிப்பா அனைவரும் சேர்ந்து பாடுபடணுங்கிறதா என்னுடைய கோரிக்கை இங்க வைக்கிறேன். நான் திரும்ப சொல்றேன், கம்பெனியை மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு மட்டும்தான் எல்லா முயற்சி பண்றேன் ஒழிய விட்டுட்டு போறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அப்படி என்றால் இவ்வளவு நாள் இத்தனை போராட்டத்தை செஞ்சிருக்க அவசியமே இல்லை. அத்தனை வழக்கல் சந்திச்சுக்கிறேன், அத்தனை விஷயங்கள் தொடர்ந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், அத்தனை விதமான அத்தனை விஷயங்கள் தொடர்ந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், அத்தனை விதமான எதிர்மறை விமர்சனங்களை தாங்கி தான் இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுல நிச்சயமா கம்பெனி என்ன சொல்லுச்சோ அது செஞ்சதற்கான எல்லா ஏற்பாடுகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. இதற்கு இடையில சில பேர் என்ன பண்றாங்கன்னா கம்பெனி சொன்னதா சொல்லி சில விஷயங்களை கிளப்பி விடுறாங்க. அதுல நீங்க தெளிவா இருங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா டாலர்னு ஒரு கம்பெனியை வந்து மையத்தை ஆரம்பிச்சு அதுல இருந்து பேமெண்ட் போட சொல்லி கிளப்பி விட்டுருக்காங்க. அதுல எந்த விதமான ஒரு செய்தியிலும் உண்மை கிடையாது, அதுக்கும் நிறுவனத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி செய்தியை கம்பெனி யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது. இது தவறான தகவல். அடுத்ததா